sri narpavi Tamil உறவுக்கு வணக்கம். எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு தர சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகான் பட்டனை அழுத்தவும். அடுத்த 2-3 நாட்களில் சொல்லி அடிக்கும் அண்ணாமலை, கலக்கத்தில் எதிர்க்கட்சிகள், இதைத்தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். திருப்பூரில் அண்ணாமலை அவர்கள் en mann en makkal யாத்திரையின் போது மக்களிடம் உரையாற்றினார். அப்போது உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் பஞ்சு மிட்டாயை தடை செய்தீர்கள், அதே மாதிரி அதைவிட தீங்கான டாஸ்மாக்கை ஏன் தடை செய்யவில்லை என்று கேள்வி எழுப்பினார். அதன் பிறகு செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். வருகிற 27ஆம் தேதி மதியம் 2 மணிக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வரவிருப்பதாகவும், அதை அடுத்து சில முக்கிய புள்ளிகள் பாஜகவில் இணையவிருப்பதாகவும் தகவல் தெரிவித்தார். இந்த இணைய இருக்கும் முக்கிய புள்ளிகள் அதிகாரமிக்க புள்ளிகளாகவும் இருக்கலாம், தற்போதைய அரசியல் இருக்கும் புள்ளிகளாக இருக்கலாம் என்று அண்ணாமலை அவர்கள் சூசகமாக தெரிவித்திருக்கிறார். இதனால் அரசியல் வட்டாரத்தில் தற்போதைய சிட்டிங் எம்எல்ஏ கூட இருக்கலாம் என்று ஒரு தகவல் பரவி வருகிறது. மேலும் அண்ணாமலை பேசும்போது ஏற்கனவே 18 எக்ஸ் எம்எல்ஏக்கள் ஒரு எக்ஸ் எம்பி எங்க கட்சியில் இணைந்துள்ளனர். தற்போது அவர்கள் அரசியல் பணியாற்றி வருகின்றனர் எங்க கட்சியில். இதனை பார்த்த ஆளுங்கட்சி எதிர்கட்சிகள் எங்களை கிண்டலடித்தனர், அவர்கள் வயதானவர்கள், ரிட்டையர்டு கேஸ் என்று. அதனால்தான் அவர்களுடைய ஆசையை நிறைவேற்றத்தான் தற்போதைக்கு அதிகாரமிக்க அரசியல் பதவியில் இருக்கும் சில பேரை எங்க கட்சியில் இணைகிறார்கள். இது அண்ணாமலை இந்த விஷயத்தை தெரிவித்த பிறகு ஆளுங்கட்சி எதிர்கட்சி சற்று கலக்கத்தில் இருக்கின்றன. நன்றி, வணக்கம்.